வெளிபெற்றிடு சொரூபப் பொருள் வெளியாகிய ஒளியில் விளையாகிய நாத தொனி விந்தில் செயல்கண்டு களிபெற்றனை தயவுற்றனை பிறவிக்கடலெனும் களையற்றனை உலகத்தினில் வரவற்றனை காணா ஒளி பெற்றனை மயல் அற்றனை ஒளிவற்றனை ஓதும் உரையற்றனை களிபெற்றனை பசியற்றனை ஊரல் குளிபெற்றனை அறனுற்றிடு கொலு உற்றினை கோமான் கொடைபெற்றனை அறிவுற்றனை கோலற்றனை மனமே. இன்றைக்கு இதில் நிறைய நுட்பத்தை இந்த பாடலில் vasi yoga சாதனையாளர்களுக்கான நிறைய நுட்பத்தை வச்சிருக்கிறாங்க. இது உண்மையிலே யோகத்தினுடைய ஒரு உச்சகட்ட அனுபவத்தை பற்றி பேசுகிறாரு. விளையாகிய நாத தொனி விந்தின் செயல்கண்டு. நாத தொனி அப்படிங்கக்கூடியது எங்கே இருக்குன்னா திருமூலர் திருமந்திரத்தில் ஏரொளி சக்கரம் அப்படின்னு ஒரு பகுதி சொல்கிறாரு. இந்த ஏரொளி சக்கரத்தில் மூலாதாரத்தில் இன்னைய பகுதியில் நம்ம தெரிஞ்சுக்க வேண்டியது இந்த பகுதியை மட்டும் எடுத்துக்கோங்க. நாத துவனி விந்தின் செயல்கண்டு. அப்போ நாதத்வனி எது, விந்து எது, அதனுடைய செயலை நாம் எவ்வாறு கண்டுகொள்வது, அது மாதிரி வச்சுக்குவோம். இப்போ நாதத்வனி அப்படிங்கிறது மூலாதாரத்தில் அந்த வாக்கு எப்படி இருக்குது, மத்திமை வாக்கு, சூக்குமை வாக்கு, வைஜந்தி வாக்கு, வைகரி வாக்கு அப்படின்னு 4 விதமான வாக்குகள் இருக்கு. இந்த 4 விதமான வாக்குகளும் முதல்ல அடங்கி கிடக்கிறது மூலாதாரத்தில் அடங்கி கிடக்கிறது. 51 அட்சரங்கள் தமிழ் எழுத்துக்கள் உண்டு. இந்த 51 தமிழ் அட்சரங்கள் எழுத்து ஒரு காலத்தில் வட்டெழுத்தாக இருந்தது. தொல்காப்பியம் 18,000 ஆண்டுகளுக்கு முற்பட்டது அப்படின்னு சொல்லி நான் ஏற்கனவே பகீரதன் அப்படிங்கக்கூடிய ஒரு ஆய்வாளரும் ராமலிங்கம்ங்கக்கூடிய ஒரு ஆய்வாளரும் 18 ஆண்டு காலம் ஆய்வு பண்ணி தொல்காப்பியத்தின் ஆண்டு 18,000 ஆண்டுகளுக்கு முற்பட்டது தொல்காப்பியம் என்னும் நூல் அப்படின்னு அவங்க பதிவு பண்ணியிருக்கிறாங்க. ஆராய்ச்சி பூர்வமாக அவங்க பதிவு பண்ணியிருக்கிறாங்க. அந்த நூலில் இந்த ஒளி இந்த நாதத்தினுடைய நிலை, அந்த நிலையில 51 அட்சரங்கள் எவ்வாறு இருந்தது அப்படிங்கிறத பற்றி சொல்றாங்க. இந்த 51 அட்சரங்களும் நமது உடலுக்குள்ள நீரில் ஒரு எழுத்து ஒன்று கண்டீர் அப்படின்னு சொல்லி திருமூலர் திருமந்திரத்துல சொல்றாரு. ஊனில் எழுத்து யாரும் அறிகிலர் அப்படின்னு சொல்றாரு. நீரில் எழுத்து என்னன்னா, அழிய போறதுக்கு நான் PhD பண்ணியிருக்கேன், நான் MS பண்ணியிருக்கேன், நான் அது என்னென்னமோ படிப்பு பற்றி சொல்லுவாங்க, நமக்கு படிப்பறிவு கிடையாது. இத்தனை படிப்பறிவும் என்கிட்ட பண்ணியிருக்கேன் அப்படின்னு சொன்னா இது நீரில் எழுத்து. ஒரு காலத்துல நமக்கு ஆம்னிஷியான்னு ஒரு நோய் வந்துருச்சுன்னு வச்சுக்கோங்களேன், நம்ம என்ன படிச்சோம்னே நமக்கு தெரியாது, நம்ம வீடே நமக்கு அடையாளம் தெரியாது, நம்ம யார் வீட்டுக்குள்ளாவது போய் நுழைஞ்சுக்குவோம். அது மாதிரிலாம் இருக்கு அந்த நோயினுடைய தன்மை. அப்ப இதை பத்தி தெரியாது. 51 அட்சரங்களும் நம்ம உடலுக்குள்ள மூலாதாரத்தில் 51 எழுத்துக்களாக அவைகள் இருக்கின்றன. நாம் இந்த vasi yoga பயிற்சி பண்ணும்போது அந்த வாசியோகத்தின் முயற்சினால அந்த 51 அட்சரங்களும் நம்மளுடைய நாபிக்கமலத்துக்கு அது மேலெழுந்து வருது. நாபிக்கமலத்துக்கு மேலெழுந்து வரும்போது இந்த ஏரொளி சக்கரம் நல்லா மனதில் வாங்கிக்கோங்க. இந்த ஏரொளி சக்கரங்கிறது 51 அட்சரங்களின் தன்மை எழுத்துக்களை பற்றி சொல்லுது. அது மூலாதாரத்தில் மத்திமை வாக்காக அது அப்படியே இருக்குது. அது திரும்ப நாபிக்கமலத்திற்கு வரும்போது அந்த 51 அட்சரங்களும் சிதறுண்டு தனித்தனி எழுத்துக்களாக, முதல்ல குவியலாக இருந்தது, தனித்தனி எழுத்துக்களாக அப்படியே நமது நாபிக்கமலத்தை சுற்றி அது நம்மளுடைய ஆதார ஆற்றலை நாம் இயக்கும் போது அந்த நாபிக்கமலத்துக்குள்ள அது சுற்றி வருது. மேலும் அதனுடைய இயக்கத்தை நாம் செய்யும் போது அது நம்மளுடைய அநாகத சக்கரத்துக்கு வருது. அது பைஜந்தி வாக்காக வருது. அதுக்கு மேலும் அது இயக்கும் போது அதுக்கு மேல வைகரி வாக்காக வருது. அப்ப 4 விதமான வாக்கு. அந்த வைகரி வாக்கிலே ஸ்தூல வைகரி, சூக்கும வைகரின்னு 2 வைகரி இருக்கு. அப்போ இந்த ஸ்தூல வைகரி எப்படி வருது, சூக்கும வைகரினா நாம் உச்சரிக்கக்கூடிய சொல்லாக ஸ்தூல வைகரி வருது, மந்திரங்களாக ஸ்தூல வைகரி வருது. அஜபையோடு கூட நாம் அதை உச்சரிக்கும் போது அது நமக்கு மேலெழுந்து அந்த ஸ்தூல வைகரி மேலெழுந்து நாத தொனியாக நம்மளுடைய காது கொண்டு கேட்கக்கூடிய இந்த ஒலிகள் அல்ல, ஓங்கக்கூடிய நாத தொனிங்கிறது ஓங்காரத்தின் உட்பொருளை ஐயன் எனக்கு அருளியவாறு ஆர்வருவார் அச்சோவே அப்படின்னு மணிவாசக பெருந்தகை தனது 51வது பதிகத்துல இந்த பதிகத்தை எழுதியிருக்கிறார். ஓங்காரத்தின் உட்பொருளை ஐயன் என, அந்த ஓங்காரத்தின் உட்பொருள் தான் ஒவ்வொரு உயிரும் அடைய வேண்டிய மிக சூக்குமமான பொருள். அது நம்ம காதுல தொனியாக கேட்கும். இந்த புறத்தொனிகள் மூலமா இல்லை, இந்த ஆடியோ இல்லாட்டி நமக்கு எல்லார் காதுலையும் ஒரு ஆடியோகிராம் வச்சிருக்கிறாங்க, இறைவன் வச்சு விட்டுருக்கான். அந்த ஆடியோகிராம் இல்லாமலே இந்த தொனி கேட்கும். அது எப்படி கேட்கும் அப்படின்னா நம்ம பயிற்சி பண்ணாதான் கேட்கும். நான் இது பருப்பொருள் இல்லை, இது இப்படிதான் கேட்கும், இதை வச்சுக்கிட்டு கேட்டு பாருங்க, ஒரு ஹெட்செட் இதை வச்சுட்டு கேட்டு பாருங்கன்னா அது கொண்டு அது கேட்கக்கூடியது இல்லை. இது எப்படி கேட்கும் அப்படின்னு பாருங்க. நம்மளுடைய உணர்வுகளையே மன உணர்வு, புலன் உணர்வு அப்படின்னு 2 உணர்வு வச்சிருக்கோம். மன உணர்வுனா என்னமா, புலன் உணர்வுனா என்னமான்னு நீங்க கேட்கலாம். மன உணர்வு அப்படிங்கக்கூடியது மனதின் நுட்பத்தினால் சில சில நுண்மையான பகுதிகளை நம்மளால புடிச்சுக்க முடியும். புலன் என்ன செய்யும், புறப்பொருள்ல இருந்து நம்மளுடைய, இப்ப நம்ம சாப்பிட்றோம் ஒரு பொருள், தேங்காய் மிட்டாய் எப்படி இருக்கு, கடலை மிட்டாய் எப்படி இருக்கு, பொரிகடலை மிட்டாய் எப்படி இருக்கு, நம்மளால டிஃபரன்சியேட் பண்ணி சொல்ல முடியும். இது இப்படி இப்படி இருக்குன்னு வேறுபாடு படுத்தி நம்மளால சொல்ல முடியும். அது மாதிரி புலன் உணர்வை சொல்லிக்கலாம். மன உணர்வு சொல்ல முடியாது, அது இன்னும் கொஞ்சம் ஆழமானது. இந்த மன உணர்வு புலன் உணர்வுக்கு அப்பாற்பட்டது உயிர் உணர்வு. இந்த உயிர் உணர்வை அஜபாங்கக்கூடிய மூச்சு காற்றின் பிராண இயக்கத்தின் மூலமாக மேலேற்ற தெரிந்தால் அது உச்சந்தலையில போய் குவிந்து நிற்கும். உயிர் உணர்வு, மன உணர்வு வேற, புலன் உணர்வு வேற, உள்வாங்கிக்கோங்க.
நம்ம படிக்கும்போது நீங்க எனக்கு இந்த மன உணர்வுனா என்ன, புலன் உணர்வுனா என்ன, எனக்கு நீ காட்டி கொடு அப்படின்னு இறைவன்கிட்ட வேண்டிக்கோங்க. இப்போ இறைவன் கட்டாயம் நமக்கு கருணை செய்வான். அப்புறம் இந்த உயிர் உணர்வுங்கிறது பிராணாயாமத்தின் மூலமாக அபான பிராண வாயுக்களை இணைத்து நாம் செய்யும் பயிற்சி மூலமாக உள்நாக்குக்கு மேலே போய் இரு கண்ணிலும் போய் நின்று புருவ மையத்துக்கு போய் பிடரி கண்ணுக்கு போய் உச்சந்தலைக்கு போய் அதற்கு மேலே 12 அங்குலம் போய் நிற்க இடம் வரைக்கும் உயிர் உணர்வு. அதற்கு மேல் நம்மளை பற்றி பிடிக்கக்கூடியது சிவ உணர்வு அல்லது அகண்ட சச்சிதானந்த உணர்வு. அதுக்கு என்ன பேர் வேணாலும், எத்தனை எத்தனை அருளாளர்கள் என்னென்ன பேர் சொல்லி கூப்பிட முடியுமோ அத்தனை பேரும் சொல்லி அவங்க கூப்பிட்டுருக்குறாங்க. அது அந்த உணர்வு, அதை அப்படி வச்சுக்கோங்க. அப்போ உயிர் உணர்வுனா என்ன அப்படிங்கிறத நீங்க புரிஞ்சுக்கோங்க. இப்போ இதுல அவர் என்ன சொல்றாரு அப்படின்னா, வெளிபெற்றிடு சொரூப பொருள் வெளியாகிய ஒளியில் விளையாகிய நாததுனி விந்தின் செயல்கண்டு. இப்ப இந்த நாதங்க கூடியது, இந்த ஓங்காரங்க கூடியது எப்படி நம்மளுடைய ஏரொளி சக்கர பகுதியில திருமந்திரத்துல சொல்லியிருக்கிறாரு. இப்ப நான் மீண்டும் அதை உங்களுக்கு நினைவுபடுத்தி இருக்கிறேன். இந்த வாக்குகள் வந்து மத்திமை வாக்கா, பைஜெந்தி வாக்கா, வைகரி வாக்கா, அந்த ஸ்தூல வைகரியா, சூக்கும வைகரியா, இது அப்படியே மேலெழுந்து போகும்போது உயிர் உணர்வோடு கலந்து இது அகண்டிதாகாரத்துக்கு போகும்போது இது ஒரு நாத தொனியை, ஓங்கார தொனியை உங்களுக்குள்ள ஒலிக்க செய்யும். இது புறத்தே ஒலிக்கக்கூடிய தொனிகள் அல்ல. யோக பயிற்சியாளருக்கு அகத்தே தசவித நாதங்கள் ஒலிக்கும் அப்படின்னு சொல்லி திருமூலர் திருமந்திரத்துல சொல்லியிருக்கிறாரு. அந்த தசவித நாதங்கள் எவ்வாறு ஒலிக்கப்படுகின்றது அப்படின்னு சொல்லி நான் அவங்கவங்க அனுபவத்துல சொல்ல முடியும். மணி, கடல், யானை, வார்குழல், மேகம், அணி, வண்டு, தும்பி, வலை, பேரி, கையால் தனிந்தெழு நாதங்கள் தாம் இவை பத்தும் பணிந்தவர் கல்லாது பார்க்க ஒண்ணாது. இது கண்ணை கொண்டு பார்க்க ஒண்ணாது, காதை கொண்டு கேட்க ஒண்ணாது. இந்த 10 வித தசநாதங்கள் அப்படின்னு இதை சொல்லுவாங்க. இந்த தசநாதங்களை நீங்க கடல் ஓசை மாதிரி கேட்டுக்கலாம், யானை புளிர்ற மாதிரி கேட்டுக்கலாம், மேகம் வர்ஷிக்கா மாதிரி கேட்டுக்கலாம், வண்டு தும்பிகளுடைய ரீங்கார துணியில கேட்டுக்கலாம், வலை ஓசையில கேட்டுக்கலாம், யாழ் ஓசையில கேட்டுக்கலாம், பேரிகை ஓசையில கேட்டுக்கலாம். இவைகள் தசவித நாதங்கள்னு பேரு. இதை நீங்க எப்படினாலும் கேட்டுக்கலாம். இது புறத்தே கேட்கும் ஒலி அல்ல அப்படின்னு அவர் சொல்றார். இது அகத்துக்குள்ள கேட்கக்கூடிய ஒலி, நம்ம பயிற்சி மூலமாக கேட்கக்கூடிய ஒலி. இந்த ஒலியை கேட்டா என்ன பண்ணும் அப்படின்னா, இப்போ இது வந்து நாதத்தினுடைய நிலை, விந்து நிலை. விந்து வந்து உலக உற்பத்திக்கான விந்து அப்படிங்கக்கூடியது பேரண்ட நாயகன். அவன் பேரொளி, விந்துங்கிறது ஒளிவண்ணமானது. அவன் பேரொளி பிளம்பாக இருக்கிறான் விந்து. அவனிடமிருந்து தான் அவனிடமிருந்து அருட்சக்தி தோன்றுதான். அந்த அருட்சக்தியினுடைய இதுல இருந்து நம்மளுடைய ஒவ்வொரு நம்ம உலக உற்பத்திக்கு காரணமான ஒவ்வொரு பொருள்களும் தோணுது. பிரம்மா, விஷ்ணு, ருத்ரன், மகேஸ்வரன், சதாசிவன், விந்து, நாதம், சிவம், சக்தி, சிவம், இந்த 9 விதமான தோற்றங்கள் படிப்படியாக வருகின்றது. அப்போ முதல்ல சிவத்திலிருந்து சக்தி, சக்தியிலிருந்து நாதம், விந்து, விந்திலிருந்து நாதம், நாதத்திலிருந்து சதாசிவம், சதாசிவத்திலிருந்து அப்படியே மகேஸ்வரன், ருத்ரன், அப்புறம் வந்து விஷ்ணு, அப்புறம் பிரம்மா. இந்த 9 தத்துவங்கள் அதுல இருந்து வருது. இதுல உடலோடு சார்ந்தது 4 தத்துவங்கள், உடல் கடந்தது 4 தத்துவம், நமக்கு உச்சந்தலையில நிற்கிறது சதாசிவங்கக்கூடிய ஒரு தத்துவம். 9. இது எல்லாமே நீங்க திருமந்திர சிந்தனையில படிச்சிருக்கீங்க. இந்த பாடலுக்காக வேண்டி நான் உங்களுக்கு மீண்டும் எடுத்து சொல்றேன். ஏன்னா இந்த vasi yoga பயிற்சியாளருக்காக வேண்டி இதை எடுத்து சொல்றேன். வெளிப்பற்று இப்போ இந்த நாதம் விந்து இது ரெண்டும் அந்த பரநாதத்திலிருந்தும் பரவிந்திலிருந்தும் உலக சிருஷ்டி உற்பத்தி ஆகுது. இங்கே உலகியல் சிருஷ்டி, அதாவது மனிதன் வந்து இன்னொரு சிருஷ்டியை சொல்லும்போது அவனிடமிருந்து நாதமும் விந்துவும் எழும்பி ஆண் சக்தி பெண் சக்தி இரண்டும் சேர்ந்து உலக உற்பத்தியான ஆண் பெண் உற்பத்தி ஆகுது. இறைவனிலிருந்து உற்பத்தியானது இவைகள், மனிதனிலிருந்து உற்பத்தி ஆகக்கூடியது இது. அதை சொல்றாரு, வெளிப்பற்றிடு சொரூப பொருள் வெளியாகிய ஒளியில். அந்த சொரூப பொருள் அப்படின்னா நான் வந்து சித்தமலம் மற்ற இடத்து சோமாம் தன்மை பெற்றேன் அப்படின்னு பெரும் மணிவாசக பெருந்தகை ஒரு இடத்துல சொல்றார். முக்தி நெறி அறியாத மூர்க்கரோடு முயல்வேனை சித்தமலம் அறிவித்து சிவமாக்கி எனையாண்ட அத்தன் எனக்காகலையோ. அப்போ சித்தமலம் அற்ற இடத்துல நமக்கு சிவமாம் தன்மை கிடைக்கி அப்படின்னு நமக்கு தெரியுது. அந்த சித்தமலம் அற்று போய் சிவமாம் தன்மை பெறுவதுதான் சொரூப சித்தி அப்படின்னு பேர். அப்போ ஒரு மனிதன் வந்து சித்தி பெறுறது தானே முத்தேக சித்தியாக, அதாவது மரணமில்லா பெருவாழ்வுங்கக்கூடிய முத்தேக சித்தியில முதல்ல வந்து இந்த உடல் காய சித்தி பெறணும். இந்த காய சித்தி பெற்ற உடல் ஞான சித்தி பெறணும். அந்த ஞான சித்தி பெற்ற உடல் ஒளிவண்ணமாக பெறணும். இந்த ஒளிவண்ணமாக பெறுதான் இந்த உடம்பினுடைய ரகசியம். அதை இவர் சொல்றாரு, வெளிபெற்றுடு சொரூப பொருள் இந்த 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 உடல் எடுத்ததனுடைய பலனாக இன்னொரு இடத்துல மணிவாசக பெருந்தகை சொல்றாரு, மையலா இந்த மண்ணுடைய வாழ்வு எனும் ஆழியுள் அகப்பட்டு கையலார் எனும் சுழித்தலைப்பட்டு நான் தலை தடுமாறாமை பொய்யலாமிட திருவருள் தந்து தன் பொன்னடி இணைகாட்டி மெய்யனாய் வெளிகாட்டி முன் நின்றது ஒரு அற்புதம் விளம்பேனே அப்படிங்கிறார். மெய்யனாய் வெளிகாட்டி, அப்ப இந்த வெளிநிலை அனுபவம் தான் உயிர் உணர்வின் மூலமாக பெறக்கூடியது. நான் வந்து புலன் உணர்வையோ அல்லது மன உணர்வையோ சொல்லல, உயிர் உணர்வின் மூலமாக பெறக்கூடியது. மெய்யனாய் வெளிகாட்டி வெளி நின்றது ஒரு அற்புதம். அப்ப அந்த வெளி காட்டி அந்த அருள் அனுபவம் இந்த உடலுக்குள்ள இருந்து அப்படியே வளர்ந்து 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 உச்சந்தலைக்கு போய் அதற்கு மேல போய் அதுல பெறக்கூடியதான் அந்த உயிர் உணர்வு. அதுல போய் நின்று நான் இந்த அற்புதத்தை பெற்றேன், இது ஒரு அற்புதம், எனக்கு இந்த அற்புதத்தை பத்தி எனக்கு தெரியல அப்படின்னு மணிவாசக பெருந்தகை தன்னுடைய அற்புத பத்து அப்படிங்கக்கூடிய பகுதியில் இதை வளர்க்கிறாரு. இதுல இவர் சொல்றாரு, மாணிக்க வாசக சுவாமிகள் இதுல சொல்றாரு, வெளிபெற்றிடு சொரூப பொருள். இதுதான் அந்த வெளிநிலையில சொரூப சித்தி அப்படிங்கக்கூடியது என்ன அப்படின்னு தெரிஞ்சுக்கிட்டீங்கன்னா அதுக்கு அடுத்து வரக்கூடிய வழக்கத்தை நீங்க தெரிஞ்சுக்குவீங்க. வெளிபெற்றிடு சொரூப பொருள் வெளியாகிய ஒளியில் விளையாகிய ஞான துனி விந்து கண்டு, விந்தின் செயல் கண்டு. இப்ப நாதத்வனியினுடைய செயல் என்ன, விந்துவின் செயல் என்ன, இவைகள் உலக உற்பத்திக்கு எப்படி காரணமா இருக்கு, இந்த உடல் உற்பத்திக்கு எவ்வாறு காரணமா இருக்குங்கிறத தெரிந்த பின் களி பெற்றனை.
நமக்குள்ளே இருந்து இவ்வளவு அருள் வல்லவங்களும் நம்மளால பெற முடியும், எம்பெருமான் கருணை அதை காட்டி கொடுக்க அப்படின்னு நினைச்ச மாத்திரத்துல களி பெற்றனை தயவுற்றனை பிறவிக்கடலெனும் களையற்றனை. எனக்கு வந்து நான் இந்த பிறவி எடுத்ததுல களை எடுத்தா நல்ல விளைச்சல் வரும். என்ன களை எடுக்கணும்? செத்து போனேன்னா மீண்டும் பிறக்க வேண்டியது வரும். அப்ப நான் சாவாம இருக்கணும் அப்படிங்கக்கூடிய என்னுடைய உடல்ல இருக்கக்கூடிய எத்தனை எத்தனை சுரப்பிகள் உண்டோ அதை நான் மடைமாற்றம் செய்து அந்த ஞானத்தை நான் பெற்றுக்கொண்டா என் உடல்ல களை எடுத்த மாதிரி ஆயிரும். அப்ப இந்த உடல் வந்து என்னவாயிரும்? மரணமில்லா பெருவாழ்வுங்கக்கூடிய ஒரு ஞானத்தை நோக்கி போகும். அப்போ களி பெற்றனை தயவுற்றனை பிறவி கடல் என்னும் களை பெற்றனை. இந்த உடலுக்குள்ள இன்னொரு பிறவிக்குள்ள மூழ்கக்கூடிய ஒரு பெரிய களை ஒன்று இருக்கு, அதையும் நீ எடுத்துட்ட. உலகத்தினில் வரவற்றனை. இப்படி நீ களை எடுத்ததுனால இன்னொரு செத்து போனாதானே நம்ம பிறக்க போறோம். நம்மளே மரணமில்லா பெருவாழ்வுக்கு வந்துட்டோம். அப்ப நம்ம எதுக்கு பிறக்க போறோம்? வரவு அற்றனை. இந்த பூமிக்கு வர்றதுக்கு உண்டான வரவு நமக்கு இல்லை. காணா ஒளி பெற்றனை மயலற்றனை. இப்ப நீ வந்து இந்த கண் கொண்டு காணக்கூடிய ஒளியை நீ பெறல, நீ வந்து காணாத ஒளி. நான் வந்து நேற்றைக்கு உண்டான நாசி நுனி நடுவே மனதை வைக்க சொன்னாரு. அதன் மூலமாக பெறும்போது கண்ணின்றி காணாலும் காதின்றி கேட்கலும் இயல்பாக நமக்கு சித்தியாயிரும். அப்ப காணா ஒளி பெற்றனை மயலற்றனை. இந்த உலகத்துல நீ நான் அப்படிங்கக்கூடியது, பொன் பொருள் அப்படிங்கக்கூடியது, பெண்ணாசை பொன்னாசை மண்ணாசை தான் நம்மளை மயலுறுத்துது. இது எல்லாம் போயிடுச்சு. மயலற்றனை ஒளிவற்றனை. ஒளிதல் நமக்கு நம்ம போக்கில்லை வரவில்லை, ஒளிதல் இல்லாத ஒரு பெரிய நிலை வந்துருச்சு. போக்குவரவு இங்க உள்ள நடமாட்டத்துக்கும் போக்குவரவுங்கிறது ஒண்ணு உண்டு, வாசி போக்குவரவும் நின்னுரும். அது வந்து நமக்குள்ளேயே அது வெளியே மூச்சை உள்ள இழுக்கிறது வெளியே விடுறது இது எல்லாமே போயிரும். ஒளிவற்றனை ஓதும் உரையற்றனை. இப்ப நமக்கு சொல்றதுக்கு என்ன இருக்கு? இந்த இந்த இதை பற்றி இந்த அனுபவம் இப்படித்தான் அப்படின்னு சொல்லக்கூடிய ஓதும் உரையற்றனை களி பெற்றனை. இதுவரை உலக களியெல்லாம் நீ பார்த்திருக்கிற, கழியாத களி எனக்கு அளித்தனே அப்படின்னு மணிவாசக பெருந்தகை தன்னுடைய பகுதியில சொல்லுவாரு. அப்ப கழியாத களி நமக்கு கிடைச்சது. கழிக்கும் களி வந்து புலன் கொண்டு கழிப்பவை கழிக்கும் களி, பொறி கொண்டு கழிப்பவை கழிக்கும் களி. இப்ப கழியாத களி உனக்கு கிடைச்சிருச்சு அப்படின்னாரு. களி பெற்றனை பசியற்றனை. பசியே எனக்கு இல்லை. அப்புறம் என்ன ஆச்சு? ஊரல் குழிபெற்றனை அறநுற்றுடு கொலுவற்றனை. இறைவனுக்கு சமமாக சிவமாந்தன்மை உனக்கு கிடைச்சிருச்சு. அப்போ என்ன எப்படி ஒரு மிகப்பெரிய பகுதி உனக்கு கிடைச்சது. தேவானவாவாடி தெள்ளேனம் கொட்டோமோ அப்படின்னு ஒரு பகுதியில சொல்றாரு மணிவாசக பெருந்தகை. நானே தெய்வமான ஆனது மாதிரி நீ தெள்ளேனம் கொட்டு அப்படின்னு சொல்றாரு. அப்ப நாமே தெய்வத்தன்மை அடைஞ்சிட்டோம் அப்படிங்கிறதுனால இதுல சொல்லாரு, அறநுற்றொடு கொலுவுற்றனை. அரண் எந்த இடத்துல இருக்கானோ அந்த மாதிரி அவன் ஒரு ராஜ சிம்மாசனத்துல இருந்து அவன் ராஜ்யபாரம் நடத்திக்கிட்டு இருக்கான் அந்த உலகம் முழுசும். அதே இதுதான் சிவப்பிரகாசத்தை அடைஞ்ச நீனும் அருட்பிரகாசம் ஆயிட்ட, அதனால சிவனுக்கு கிடைச்ச அருள்நிலை உனக்கும் கிடைச்சது அப்படின்னு அவர் சொல்றாரு. அப்ப இந்த இதுல உனக்கு இது எப்படி கிடைச்சது அப்படின்னு சொன்னா, இந்த உடல் வந்து கெட்டு போகாம இருக்கணும் அப்படின்னு சொன்னா, உலகியல்ல ஒரு இப்ப வந்து நிறைய மருத்துவ விஞ்ஞானம் வளர்ந்துருச்சு. உடல் வந்து நம்ம தாக்கு பிடிச்சி வைக்கணும், வெளியே இருந்து உறவினர்கள் வருவாங்கன்னா அதை தாக்கு பிடிச்சி வைக்கிறதுக்கு ஏதோ இன்ஜெக்ஷன் போடுறாங்க, இன்ஃபார்ம் பண்றது அப்படி இப்படின்னு சொல்றாங்க, என்னென்னமோ பண்ணி அதை பாதுகாப்பா 4 நாளைக்கு 10 நாளைக்கு அப்படி வச்சுக்கிறாங்க. ஆனா நம்மளுடைய முன்னோர்கள் இந்த உடலை பாதுகாப்பாக வச்சிருக்கிறதுக்கு சில கற்ப மூலிகைகள்னு சில மூலிகைகளும் சில எண்ணெய் தைலங்களும் போட்டு இந்த உடலை கெட்டு போகாம வச்சிருக்கிறாங்க நம்ம முன்னோர்கள் செய்த இதுல. அப்படியெல்லாம் நம்ம வந்து வெளியே உள்ள புறப்பொருள் சாதனை கொண்டு இதெல்லாம் அப்படி செய்ய வேண்டாம். நீ என்ன பண்ற, ஊனூரல் வாயும் உயர்வரை உச்சியின் மேல் வானூரல் வாயும் வகை அறிவார் இல்லை, வானூரல் வாயும் வகை அறிவாளருக்கு தேனூரல் உண்டு தெளியணுமா. இதுல ஒரு ஊறல் நமக்கு இந்த ஒரு ஒரு கரைசல்ல போட்டு வச்சாதான் அந்த கரைசல் மூலமாக நம்ம உடல் கெட்டு போகாம இருக்கணும்னா, இது தேன் ஊறல்ங்கக்கூடிய ஒரு ஊரல்ல போட்டு நான் உன்னை வைக்கிறேன், அப்போ உனக்கு வந்து மரணமில்லா பெருவாழ்வுங்கக்கூடிய நித்திய சாம்ராஜ்யத்துல நீ வாழலாம், நீ பெரிய சிவ இதா வாழலாம் அப்படின்னு சொல்றார். பசியற்றனை ஊரல் குழி பெற்றனை அப்படிங்கிறார். இந்த பதத்தை வந்து ஊரல் குழி பெற்றனை அறநுற்றுடு கொலு உற்றனை, நீ வந்து அரணுக்கு சமமாக பெரிய ராஜசிம்மாசனத்துல இருக்கக்கூடிய ஒரு பெரிய இது கிடைச்சது. ஏன்னா சித்தமலம் அறிவித்து சிவமாக்கி இணையாண்டு அப்படின்னா அவனே நம்மளை சிவமாக்கி வச்சிருக்கான, அப்ப அவனுக்கு உண்டான சிம்மாசனம் நமக்கு தானே. அதனால கொலுவுற்றனை கோமான் கொடைபெற்றனை அருவுற்றனை கோலற்றனை மனமே. இப்போ உனக்கு நாளும் கோளும் என்ன செய்யும்? அல்லல் என் செய்யும், அறிவினை தான் என் செய்யும், தொல்லை வல்வினை சொந்தம் தான் என் செய்யும். நாளும் கோளும் உன்னை எந்த விதத்திலும் தாக்காத ஒரு மோன நிலைக்கு நீ போயிட்டு சிவசாம்ராஜ்யம் உன் கைக்கு கீழே, கோள்களெல்லாம் அவனுக்கு கீழே தானே. அப்ப சிவத்தோடு நமக்கு இணைவு இருக்கும்போது கோளும் நாளும் நமக்கு எதுவும் செய்யாது அப்படின்ற ஒரு மகோன்னதமான ஒரு நிலையை அருள் அனுபவம் உற்றவர்கள் அடையக்கூடிய ஒரு நிலையை மாணிக்கவாச சுவாமிகள் இதில் சொல்லியிருக்கிறாரு. திருவருள் கூட்டி வைக்க நாளைக்கு அடுத்த படம்.